84 லட்ச ரூபா மதிக்கத்தக்க ஒரு பென்ஸ் காரை வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமான ஒரு பதிவு இப்போ மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்குது. எதுக்கு அவ்வளோ விலையான காரை இவ்வளோ கம்மியாக வித்திருக்காரு அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
டெல்லியை பொறுத்தளவு இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது டெல்லியில தான் அதிக பொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆஹா.
அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வாகனங்களோட பயன்பாடும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இண்டஸ்ட்ரியல் ஏரியாக்கள்லேருந்து வெளிவர்ற புகைகள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா மற்றும் தெர்மல் பவர் பிளான்ட் போன்ற ஏரியாக்கள்லேருந்து அதிகப்படியான புகை வெளியாகிறதுனால டெல்லி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் லெவல் வேற லெவலில் தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
2018 சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி டீசல் இன்ஜின் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வெறும் 10 ஆண்டுகள் தான் அதோட வேலிட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடங்கொம்மால.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 வருடங்கள் வரைக்கும் வேலிட் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு அப்புறமா நல்ல வெஹிக்கிள் நல்ல கண்டிஷன்ல இருந்தாலும் அதை அடிமட்ட லெவலுக்கு தான் டெல்லியில் இருக்கிறவங்க எல்லாம் வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஏன் சார் அழுகுறீங்க?
நம்ம ஊர்களில் நல்ல ஹை குவாலிட்டியான டெல்லி வெஹிக்கிள் கார்ஸ் எல்லாம் சுத்திட்டு இருக்கிறத நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அவங்கெல்லாம் அங்கே போய் தான் அழகா வாங்கிட்டு இங்கே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
டெல்லி அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டும் காம்பீட் பண்ணாம வேர்ல்டு லெவலையும் காம்பீட் பண்ணிட்டு இருக்குதுங்க. 2014 பொறுத்தவரை இந்தியா பொல்யூஷன் லெவலில் 4வது பிளேஸ்ல இருந்துச்சு. நகரமயமாதல் இதே மாதிரி காலகட்டமெல்லாம் போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். டெல்லி மட்டும் கிடையாதுங்க, எல்லா இடங்கள்லையுமே இந்த கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துருவாங்க. ஒருவேளை நம்ம ஊர்கள்ல எல்லாம் பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் 15 வருஷம் தான் ஓட்டணும், டீசல் வெஹிக்கிள் எல்லாம் வெறும் 10 வருஷம் தான் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிறவங்களோட நிலைமையெல்லாம் என்ன ஆகிறது? மக்களை, இந்த டெல்லியில் போடப்பட்ட இந்த வெஹிக்கிள் ரூல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.